Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா பத்ம விருதுகள் 2024 பற்றி பார்க்கலாம். பத்ம விருதுகள் நாட்டின் உயரிய சிவிலியன் விருதுகளில் ஒன்று. நாட்டின் உயரிய சிவிலிய விருதுகளில் ஒன்று எது அப்படின்னா பத்ம விருதுகள். பத்ம விபூஷன், பத்ம பூஷன், பத்மஸ்ரீ ஆகிய மூன்று பிரிவுகளில் வழங்கப்படுகிறது. பத்ம விருதுகள் எப்படிலாம் வழங்குறாங்க அப்படின்னா பத்ம விபூஷன், பத்ம பூஷன், பத்மஸ்ரீ ஆகிய மூன்று பிரிவுகளில் வழங்கப்படுகிறது. கலை, சமூக பணி, பொது விவகாரங்கள், அறிவியல் மற்றும் பொறியியல், வணிகம் மற்றும் தொழில், மருத்துவம், இலக்கியம், கல்வி, விளையாட்டு, சிவில் சர்வீஸ் போன்ற பல்வேறு துறைகள், செயல்பாடுகளின் துறைகளில் விருதுகள் வழங்கப்படுகின்றன. பத்ம விபூஷன் வழங்கப்படுகிறது விதிவிலக்கான மற்றும் புகழ்பெற்ற சேவைக்காக. முதல்ல சொன்ன இந்த கலை, சமூக பணி, பொது விவகாரம், இலக்கியம், கல்வி எல்லாத்துக்கும் பத்ம விபூஷன் வழங்கப்படுகிறது. அடுத்து விதிவிலக்கான மற்றும் புகழ்பெற்ற சேவைக்காக பத்ம பூஷன் உயர் வரிசை சிறப்பான சேவைக்காகவும், பத்மஸ்ரீங்கிறது எந்த துறையிலும் சிறந்த சேவை ஆற்றுவதற்காகவும் ஒவ்வொரு ஆண்டு குடியரசு தினத்தன்று விருதுகள் அறிவிக்கப்படுகின்றன. இந்த பத்ம விருதுகள் எப்போ வழங்குறாங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் குடியரசு தினத்தன்று இந்த விருதுகள் எல்லாம் வழங்கப்படுகிறது. இந்த விருதுகள் பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் ராஷ்டிரபதி பவனில் நடைபெறும் சடங்கு நிகழ்ச்சிகளில் இந்திய ஜனாதிபதியால் வழங்கப்படுகிறது. பத்மஸ்ரீ விருது யார் வழங்குறா அப்படின்னா இந்திய ஜனாதிபதி தான் வழங்குறாங்க. 2024ஆம் ஆண்டிற்கான கீழே உள்ள பட்டியலின்படி இரண்டு இரட்டை வழக்குகள், இரட்டை வழக்கில் விருது ஒன்றாக கணக்கிடப்படும் உட்பட 132 பத்ம விருதுகளை வழங்க குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்துள்ளார். இந்த பட்டியலில் 5 பத்ம விபூஷன், 2024 பத்ம விபூஷன் விருதுகள் பெற்றவர்கள் எத்தனை பேர் அப்படின்னா 5 பேர். 17 பத்மபூஷன், பத்மபூஷன் விருது எத்தனை பேருக்கு அப்படின்னா 17. பத்மஸ்ரீ விருது எத்தனை பேருக்கு அப்படின்னா 110. விருது பெற்றவர்களில் இந்த மொத்தமாக 132 பேர் பத்ம விருதுகள் பெற்றிருக்காங்க. இந்த 132 பேரில் 30 பேர் பெண்கள் ஆகும். பட்டியலில் வெளிநாட்டினர் NRI, PIO, OCI வெளிநாட்டினர் எத்தனை பேர் அப்படின்னாக்கி 9. மரணத்திற்கு பின் விருது பெற்றவர்கள் பிரிவில் 8 பேர் உள்ளனர். 30 பேர் பெண்கள், வெளிநாட்டினர் 9 பேர், மரணம் அடைஞ்சவங்களுக்கு ஒரு 8 பேருக்கு என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா பத்மஸ்ரீ விருது கொடுத்துருக்காங்க. இப்போ பத்ம விபூஷன் மொத்தம் எத்தனை பேர் கிடச்சிருக்கு அப்படின்னா 5 பேர். அந்த 5 பேர் பெயர்கள் இதில் இருக்குது. அவங்க என்ன துறைக்காக கிடச்சிருக்கு, எந்த ஊரை சார்ந்தவங்க, எந்த மாநிலத்தை சார்ந்தவங்கன்னு கொடுத்துருக்காங்க. பத்ம விபூஷன் 5 பேருக்கு கொடுத்துருக்கு. பெயர் செல்வி வை ஜெயந்தி மாலா பாலி. எதுக்காக கிடச்சிருக்கு அப்படின்னா கலையில். எந்த மாநிலம் அப்படின்னா தமிழ்நாடு. அடுத்து ஸ்ரீ கொனிதேலா சிரஞ்சீவி கலைக்காக கிடைச்சிருக்கு, ஆந்திர பிரதேசம். ஸ்ரீ எம் வெங்கையா நாயுடு அவர்களுக்கு பொது விவகாரத்திற்காக ஆந்திர பிரதேச மாநிலத்தில் உள்ளவருக்கு கிடைச்சிருக்கு.
ஸ்ரீ பிந்தேஸ்வர் பதக், இவர் வந்து மரணத்திற்கு பின் இவருக்கு பத்மஸ்ரீ விருது கிடச்சிருக்கு. சமூக பணி செஞ்சுருக்காங்க, சமூக பணி. அடுத்து இவர் எந்த மாநிலம் அப்படின்னா பீகார். செல்வி பத்மா சுப்பிரமணியம் அப்படிங்கிறவங்களுக்கு கலைக்காக கொடுக்கப்பட்டுள்ளது. இவர்கள் தமிழ்நாடை சேர்ந்தவர்கள். பத்ம விபூஷனில் 2 பேர் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள். ஒன்று வைஜெயந்தி மாலா பாலி, இன்னொன்று செல்வி பத்மா சுப்பிரமணியம். இவங்க 2 பேருமே கலைக்காக தான் பெற்றிருக்காங்க. அடுத்து பத்ம பூஷன் விருது 17 பேருக்கு கிடச்சிருக்கு. பத்ம பூஷன் விருது 17 பேருக்கு கிடச்சிருக்கு. இந்த இதில் அவங்க 17 பேர் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. யார் யார் அப்படின்னா செல்வி எம் பாத்திமா பிவி, இவங்களுக்கு மரணத்திற்கு பின் கிடச்சிருக்கு. பொது விவகாரா, இவங்க கேரள மாநிலத்தை சேர்ந்தவர்கள். ஸ்ரீ ஹோர் முஸ்ஜி என் காமா அப்படிங்கிறவங்க இலக்கியம் மற்றும் கல்வி இதழியலுக்காக மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவங்க. ஸ்ரீ மிதுன் சக்கரவர்த்தி அப்படிங்கிறவங்க கலைக்காக பெற்றிருக்காங்க, மேற்கு வங்காளத்தை சேர்ந்தவர்கள். ஸ்ரீ சீதாராம் ஜிண்டால்ங்கிறவங்க வர்த்தகம் மற்றும் தொழிலுக்காக கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவங்க. ஸ்ரீ யங் லியூ அப்படிங்கிறது வர்த்தகம் மற்றும் தொழிலுக்காக தைவான் மாநிலத்தை சேர்ந்தவங்க, தைவான் நாடாக இருக்கும். ஸ்ரீ அஸ்வின் பாலசந்த மேத்தா அப்படிங்கிறவங்களுக்கு மருந்து துறையில் கிடச்சிருக்கு, மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவங்க. ஸ்ரீ சத்யபிரதா முகர்ஜி அப்படிங்கிறவங்களுக்கு மரணத்திற்கு பின் கிடச்சிருக்கு, பொது விவகாரம், மேற்கு வங்காளத்தை சேர்ந்தவங்க. ஸ்ரீ ராம் நாயக் அவங்களுக்கு பொது விவகாரம், மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவங்க. ஸ்ரீ தேஜஸ் மதுசூதன் படேல் அவங்களுக்கு மருந்து துறையில் குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவங்களாக இருக்காங்க. ஸ்ரீ ஓலஞ்சேரி ராஜகோபால் அவங்களுக்கு பொது விவகாரத்துறையில் கேரளாவை சேர்ந்தவர்களாக இருக்காங்க. ஸ்ரீ தத்தா தாத்ரே அம்பாதாஸ் மாயாலு என்ற கலை ராஜதாத் சாரி ஸ்ரீ தத்தாத்ரே அம்பாதாஸ் மாயலு என்ற ராஜதத் இவங்களுக்கு கலை துறையில் கிடச்சிருக்கு, மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவங்க. ஸ்ரீ டோக்டன் ரின்பூஜ் அவங்க மரணத்துக்கு பின் கிடச்சிருக்கு, மற்றவை மற்றும் ஆன்மீகத்துறை, லடாக் பகுதியை சேர்ந்தவங்க. ஸ்ரீ பியாரேலால் சர்மா அவர்களுக்கு கலைத்துறையில் மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவங்க. அடுத்து ஸ்ரீ சந்திரேஸ்வரர் பிரசாத் தாகூர் அவங்களுக்கு மருந்து துறையில் பீகார் மாநிலத்தை சேர்ந்தவங்களுக்காக கிடச்சிருக்கு. திருமதி உது புதிதா அவர்களுக்கு கலைத்துறை, மேற்கு வங்காளத்தை சேர்ந்தவர்கள். ஸ்ரீ விஜயகாந்த் அவர்களுக்கு மரணத்திற்கு பின் கலைத்துறை மற்றும் சினிமா, இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். ஸ்ரீ குந்தன் வியாஸ் அவர்களுக்கு இலக்கியம் மற்றும் கல்வி இதழியல், இவருக்கு மகாராஷ்டிரா மாநிலத்தை சார்ந்தவர். இதுதான் பத்மபூஷன் விருது 17 பேருக்கு. இதில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் எத்தனை பேர் அப்படின்னா ஒன்று தான். அவரும் விஜயகாந்த், ஸ்ரீ விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான். மீதி யாருமே தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க கிடையாது. இந்த ஒன்று தான். பத்ம விபூஷன் விருது தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு கிடைச்சது ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான். அடுத்து பத்மஸ்ரீ விருது 110 பேருக்கு கிடச்சிருக்கு. அதில் முதலாவது யார் இருக்கா அப்படின்னா ஸ்ரீ கலீல் அகமது, கலைத்துறை, உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர். ஸ்ரீ பத்ரப்பன் எம் அப்படிங்கிறது கலைத்துறை, தமிழ்நாட்டினை சேர்ந்தவர். ஸ்ரீ கலுராம் பாமனியாங்கிறது கலை, மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவர். திருமதி ரெஸ்வானா சௌத்ரி பன்யா, கலைத்துறை, பங்களாதேஷ். செல்வி நசீம் பானோ, கலைத்துறை, உத்தரப்பிரதேசம். ஸ்ரீ ராம்லால் பரேத், கலைத்துறை, சத்தீஸ்கர். திருமதி கீதாராய் பர்மன், கலைத்துறை, மேற்கு வங்காளம். செல்வி பரப்தி பருவா, சமூக பணி, அஸ்ஸாம். ஸ்ரீ சர்பேஸ்வர பாசுமதி அவர், மற்றவை மற்றும் விவசாயம், அஸ்ஸாம் மாநிலம். ஸ்ரீ சோம்தத் பட், கலை, ஹிமாச்சல பிரதேசம். செல்வி தக்தீரா பேகம், கலை, மேற்கு வங்காளம். ஸ்ரீ சத்யநாராயண பௌரி, மற்றவை விவசாயம், கேரளம். ஸ்ரீ துரோணா புயோன், கலை, அஸ்ஸாம். ஸ்ரீ அசோக் குமார் பிஸ்வாஸ், கலை, பீகார். ஸ்ரீ ரோஹன் மச்சதா போபண்ணா, விளையாட்டு, கர்நாடக மாநிலம். செல்வி ஸ்மிருதி ரேகா சக்மா, கலை, திரிபுரா. ஸ்ரீ நாராயண சக்கரவர்த்தி, அறிவியல் பொறியியல், மேற்கு வங்காளம். ஸ்ரீ ஏ வேலு ஆனந்தசாரி, கலை, தெலுங்கானா. ஸ்ரீ ராம்சேத் சௌத்ரி, அறிவியல் மற்றும் பொறியியல், உத்தரப்பிரதேசம். MSK Chellammal, மற்றவை விவசாயம், அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள். செல்வி ஜோஷ்னா சின்னப்பா, விளையாட்டு, தமிழ்நாடு. திருமதி சார்வோட் சோபின், மற்றவை யோகா, பிரான்ஸ். ஸ்ரீ ரகுவீர் சௌத்ரி, இலக்கியம் செல்வி ஜோஷ்னா சின்னப்பா, விளையாட்டு, தமிழ்நாடு. திருமதி சார்லட் சோபின், மற்றவை யோகா, பிரான்ஸ். ஸ்ரீ ரகுவீர் சௌத்ரி, இலக்கியம் கல்வி, குஜராத். ஸ்ரீ ஜோடி குருஸ், இலக்கியம் கல்வி, தமிழ்நாடு. ஸ்ரீ குலாம் நபிதர், கலை, ஜம்மு காஷ்மீர். ஸ்ரீ சித்தரஞ்சன் டபர்மா, மற்றவை ஆன்மீகம், திரிபுரா. ஸ்ரீ உதய் விஸ்வநாத் தேஷ்பாண்டே, விளையாட்டு, மகாராஷ்டிரா. செல்வி பிரேமா தன்ராஜ், மருந்து, கர்நாடகா. ஸ்ரீ ராதாகிருஷ்ணன் திமான், மருந்து, உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர். ஸ்ரீ மனோகர் கிருஷ்ணா டோல், மருந்து, மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர். ஸ்ரீ பியரே சில்வைன் ஃபிலோசட், இலக்கியம் மற்றும் கல்வி, பிரான்ஸ். ஸ்ரீ மகாபீர் சிங் குடு, கலை, ஹரியானா. திருமதி அனுபமா ஹோஸ்கரே, கலை, கர்நாடகா. ஸ்ரீ யாஸ்டி மனேஷா இத்தாலி, மருந்து, குஜராத் மாநிலம். ஸ்ரீ ராஜாராம் ஜெயின், இலக்கியம் மற்றும் கல்வி, உத்தரப்பிரதேசம். ஸ்ரீ ஜான் கிலால், கலை, ராஜஸ்தான். ஸ்ரீ ரத்தன் ககர், கலை, மேற்கு வங்காளம். ஸ்ரீ யஷ்வந்த் சிங் கதோஸ், இலக்கியம் கல்வி, உத்தரகாண்ட்.
ஸ்ரீ ஜாகிர் நான் வேலை செய்கிறேன், இலக்கியம் கல்வி, மகாராஷ்டிரா. ஸ்ரீ கௌரவ் கண்ணா, விளையாட்டு, உத்தரப்பிரதேசம். ஸ்ரீ சுரேந்திர கிஷோர், இலக்கியம் கல்வி இதழியல், பீகார். ஸ்ரீ தாசரி கொண்டப்பா, கலை, தெலுங்கானா. ஸ்ரீ ஸ்ரீதர் மகாம் கிருஷ்ணமூர்த்தி, இலக்கியம் கல்வி, கர்நாடகா. திருமதி யானுங் ஜமோ லெஹா, மற்றவை விவசாயம், அருணாச்சல பிரதேசம். ஸ்ரீ ஜோர்டானா லெப்சா, கலை, சிக்கிம் மாநிலம். ஸ்ரீ சசேந்திர சிங் லோஹியா, விளையாட்டு, மத்திய பிரதேசம். ஸ்ரீ வினோத் மகாராணா, கலை, ஒடிசா. செல்வி பூர்ணிமா மஹேதா, விளையாட்டு, ஜார்க்கண்ட். திருமதி உமா மகேஸ்வரி டி, கலை, ஆந்திர பிரதேசம். ஸ்ரீ துகு மாஜி, சமூக பணி, மேற்கு வங்காளம். ஸ்ரீ ராம்குமார் மல்லிக், கலை, பீகார். ஸ்ரீ ஹேம்சந்த் மஞ்சி, மருந்து, சத்தீஸ்கர். ஸ்ரீ சந்திரசேகர் மகாதேவ் ராவ் மேஷ்ரம், மருந்து, மகாராஷ்டிரா. ஸ்ரீ சுரேந்திர மோகன் மிஸ்ரா, மரணத்துக்கு பின், கலை, உத்தரப்பிரதேசம். ஸ்ரீ அலி முகமது, ஸ்ரீ கானி முகமது இருவர், கலை, ராஜஸ்தான். திருமதி கல்பனா மோர்பரியா, வர்த்தகம் தொழில், மகாராஷ்டிரா. திருமதி சாமி முர்மு, சமூக பணி, ஜார்க்கண்ட். ஸ்ரீ சசீந்திரன் முத்துவேல், பொது விவகார, பப்புவா நியூ கினி. திருமதி ஜி நாச்சியார், மருந்து, தமிழ்நாடு. செல்வி கிரண் நாடார், கலை, டெல்லி. ஸ்ரீ பகரவூர் சித்ரன் நம்பூதிரிபாட், மரணத்திற்கு பின், இலக்கியம் மற்றும் கல்வி, கேரளா. ஸ்ரீ நாராயணன் இபி, கலை, கேரளா. ஸ்ரீ சைலேஷ் நாயக், அறிவியல் பொறியியல், டெல்லி. ஸ்ரீ ஹரிஷ் நாயக், மரணத்திற்கு பின், இலக்கியம் கல்வி, குஜராத். ஸ்ரீ பிரெட் நெக்ரிட், இலக்கியம் கல்வி, பிரான்ஸ். ஸ்ரீ ஹரி ஓம், அறிவியல் பொறியியல், ஹரியானா. ஸ்ரீ பகவத் பதன், கலை, ஒடிசா. ஸ்ரீ சனாதன் ருத்ரபால், கலை, மேற்கு வங்காளம். ஸ்ரீ சங்கர் பாபா பன்லிக்ராவ் பாபல்கர், சமூக பணி, மகாராஷ்டிரா. ஸ்ரீ ராதேஷியாம் பரிக், மருந்து, உத்தரப்பிரதேசம். ஸ்ரீ தயாள் மவ்ஜிபாய் பர்மர், மருந்து, குஜராத். ஸ்ரீ வினோத் குமார் பசயத், கலை, ஒடிசா. திருமதி சில்பி பாஸ்கா, கலை, மேகாலயா. செல்வி சாந்தி தேவி பாஸ்வன், ஸ்ரீ சிவன் பாஸ்வன் இருவர், கலை, பீகார் மாநிலம். ஸ்ரீ சஞ்சய் ஆனந்த் பாட்டிஸ், மற்றவை விவசாயம், கோவை. ஸ்ரீ முனி நாராயண பிரசாத், இலக்கியம் கல்வி, கேரளா. ஸ்ரீ KS Rajanna, சமூக பணி, கர்நாடகா. ஸ்ரீ சந்திரசேகர் சன்னபட்னா ராஜண்ணாச்சார், மருந்து, கர்நாடகா. ஸ்ரீ பகவதிலால் ராஜ் புரோஹித், இலக்கியம் கல்வி, மத்திய பிரதேசம். ஸ்ரீ ரோமலோ ராம், கலை, ஜம்மு காஷ்மீர். ஸ்ரீ நவ்ஜீவன் ரஸ்தோகி, இலக்கியம் கல்வி, உத்தரப்பிரதேசம். செல்வி நிர்மல் ரிஷி, கலை, பஞ்சாப். ஸ்ரீ பிரன் சபர்வால், கலை, பஞ்சாப். ஸ்ரீ கதம் சம்மையா, கலை, தெலுங்கானா.
ஸ்ரீ சங்கதாங்கிமா சமூக பணி, மிசோரம். ஸ்ரீ மச்சிகன் சாசா கலை, மணிப்பூர். ஸ்ரீ ஓம் பிரகாஷ் சர்மா கலை, மத்திய பிரதேசம். ஸ்ரீ எக்லப்ய சர்மா அறிவியல் பொறியியல், மேற்கு வங்காளம். ஸ்ரீ ராம் சந்தர் ஷிகாக் அறிவியல் பொறியியல், ஹரியானா. ஸ்ரீ ஹர் பிந்தர் சிங் விளையாட்டு. ஸ்ரீ ரவி பிரகாஷ் சிங் அறிவியல் பொறியியல், மெக்சிகோ. ஸ்ரீ சேசம்பட்டி சிவலிங்கம் கலை, தமிழ்நாடு. ஸ்ரீ சோமண்ணா சமூக பணி, கர்நாடகா. ஸ்ரீ கேதவத் சோம்லால் இலக்கியம் கல்வி, தெலுங்கானா. செல்வி சசி சோனி வர்த்தகம் தொழில், கர்நாடகா. செல்வி ஊர்மிளா ஸ்ரீவஸ்தவா கலை, உத்தரப்பிரதேசம். ஸ்ரீ நேபாள சந்திரசூத்திர மரணத்திற்கு பின் கலை, மேற்கு வங்காளம். ஸ்ரீ கோபிநாத் ஸ்வைன் கலை, ஒடிசா. ஸ்ரீ லட்சுமன் பட் தைலாங் கலை, ராஜஸ்தான். திருமதி மாயா டாண்டன் சமூக பணி, ராஜஸ்தான். செல்வி அஸ்வதி திருநாள் கௌரி லட்சுமிபாய் தம்புராட்டி இலக்கியம் கல்வி, கேரளா. ஸ்ரீ ஜெகதீஷ் லப்சங்க திரிவேதி கலை, குஜராத். திருமதி சனோ வமுசா சமூக பணி, நாகாலாந்து. ஸ்ரீ பாலகிருஷ்ணன் சதானம் புதிய வீட்டில் கலை, கேரளா. ஸ்ரீ குரேலு விட்டலாச்சார்யா இலக்கியம் கல்வி, தெலுங்கானா. ஸ்ரீ கிரண் வியாஸ் மற்றவை யோகா, பிரான்ஸ். ஸ்ரீ ஜாகேஸ்வர் யாதவ் சமூக பணி, சத்தீஸ்கர். ஸ்ரீ பாபுராம் யாதவ் கலை, உத்தரப்பிரதேசம். மொத்தம் 132 பேருக்கு பத்ம விருதுகள் கிடைச்சிருக்கு. 132 லிஸ்ட்டு பத்மபூஷன், பத்ம விபூஷன், பத்மஸ்ரீ மூணாக பிரித்து கொடுத்துருக்காங்க. பத்மஸ்ரீ விருதுகள் மொத்தம் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு 5 பேருக்கு கிடச்சிருக்கு. அந்த 5 பேர் யாருன்னு பார்க்கலாம். ஸ்ரீ பத்ரப்பன் எம் அப்படிங்கிறது தமிழ்நாடு கலைத்துறையில் கிடச்சிருக்கு. அடுத்து செல்வி ஜோஷ்னா சின்னப்பா விளையாட்டு, தமிழ்நாடு. ஸ்ரீ ஜோடி குருஸ் இலக்கியம் கல்வி, தமிழ்நாடு. திருமதி ஜி நாச்சியார் மருந்து, தமிழ்நாடு. ஸ்ரீ சேசம்பட்டி டி சிவலிங்கம் கலை, தமிழ்நாடு. இந்த 5 பேருக்கும் பத்மஸ்ரீ விருது கிடச்சிருக்கு. பத்ம விபூஷன் விருது ஒரே ஒருத்தருக்கு, விஜயகாந்த் அவர்களுக்கு. அடுத்து பத்ம விபூஷன் விருது, பத்மபூஷன் விருது விஜயகாந்த் அவர்களுக்கும், பத்ம விபூஷன் விருது 2 பேருக்கு கிடச்சிருக்கு. செல்வி பத்மா சுப்பிரமணியம் தமிழ்நாடு, செல்வி வைஜெயந்தி மாலா பாலி தமிழ்நாடு. மொத்தம் 8 பேருக்கு பத்ம விருதுகள் 2024இல் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு மொத்தம் 8 பேருக்கு கிடச்சிருக்கு. பத்ம விபூஷன் 2, பத்மபூஷன் 1, பத்மஸ்ரீ 5. மொத்தம் 8 விருதுகள் தமிழ்நாட்டிற்கு கிடைச்சிருக்கு. பத்ம விருதுகள் 2024. ஆண்டுதோறும் எந்த தினம் பத்ம விருதுகள் அளிக்கப்படுகிறது அப்படின்னா குடியரசு தினத்தன்று. பத்ம விபூஷன் விருது எதுக்கு வழங்கப்படுகிறது அப்படின்னா தனித்துவமிக்க மற்றும் சிறப்பு சேவைக்கு. பத்மபூஷன் விருது எதுக்கு வழங்கப்படுகிறது அப்படின்னா உயர்நிலையில் சிறப்பான சேவைக்கு. பத்மஸ்ரீ விருது சிறந்த துறைக்கான சிறந்த சேவைக்கு. அடுத்து இந்தியாவில் குடிமக்களுக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருது எது அப்படின்னா பாரத ரத்னா விருது. எந்த ஆண்டிலிருந்து பத்ம விருதுகள் வழங்கப்படுகிறது அப்படின்னா 1954ஆம் ஆண்டு. 2024ஆம் ஆண்டிற்கான பத்ம விருதுகள் எத்தனை பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னா 132 பேர். இந்த 132 பேரில் பத்ம விபூஷன் விருது 5 பேர், பத்ம பூஷன் 17 பேர், பத்மஸ்ரீ விருது 110 பேர். இதில் 30 பெண்கள், 8 பேர் வெளிநாட்டினர், 9 பேர் மறைவுக்கு பின் விருதுகள் பெற்றுள்ளனர். அடுத்து பத்மஸ்ரீ விருது பெற்ற முதல் இந்திய திருநங்கை யார் அப்படின்னா நர்த்தகி நடராஜ். 2019ஆம் ஆண்டு பரதநாட்டியத்திற்காக பெற்றிருக்காங்க. Thank you.